ஒன்று கொரிந்தியர் நிருபம் பதினைந்தாம் அதிகாரத்துல நாற்பதாம் வசனத்துப்படியா
ஆவிக்குரிய மேனிகளும் உண்டு.
ஆவிக்குரிய சரீரம் உண்டு. எல்லா சரீரமும் ஒன்றல்ல, எல்லா விதையும் ஒன்றல்ல. முளைக்கிற விதையும் உண்டு, முளையாம போகிற விதையும் உண்டு. சாப்பாட்டுக்குரிய விதையும் உண்டு, விளைச்சு திரும்ப வளர்ந்து பலன் கொடுக்கிற விதையும் உண்டு. சாப்பாட்டுக்குரிய விதையும் இது மில்லுல போய் இடிச்சு மாவாக்கி செத்து அழியும். முளைக்கிற விதையும் முளைச்சு திரும்ப மரத்தை தந்துட்டு அந்த விதையை காணாது. விதை என்ன செய்ய போயிடும்? முதல் இலையா மாறி அழிஞ்சு போயிடும். ரெண்டா அழிஞ்சு போகும். அழிகிறது எப்படி அழிகிறோங்கிறதா பலன் தரும்படியா அழிகிறோமா மற்றபடி அழிகிறோமா என்பதுலதான் மகிமைக்குள்ள ஆசீர்வாதம் இருக்குது. படி நாற்பதாம் வசனம்.
ஆவிக்குரிய மேனிகளுடைய மகிமையும் வேறு, மேனிகளுடைய
வானத்துக்குரிய மேனிகளுடைய மகிமை வேறு, பூமிக்குரிய மேனிகளுடைய மகிமை வேறு.
பூமிக்குரிய மேனிகளுடைய மகிமையும்.
மகிமையில் மாமிசத்துக்கு மாமிசம், மேனிக்கு மேனி வித்தியாசம் இருக்கிறது. எல்லா மாமிசம் ஒன்றல்ல. வானத்துக்குரிய மேனியும் உண்டு, பாதாளத்துக்கு நரகத்துக்குரிய மண்ணுக்கு அடுத்த மேனியும் உண்டு. நீ உன்னை உன் சரீரத்தை நீ எப்படி பார்த்து கொண்டிருக்கிறாய்? கர்த்தருடைய சரீரத்தை புசித்து ரத்தத்தை பானம் பண்ணுவதை எப்படி நிசாரப்படுத்தி கொண்டிருக்கிறாய்? உன்னிடத்துல எந்த ஒரு பாவம் ஒரு சரீரத்தை விட்டு நீங்காம உன்னை அடிக்கடி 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 நீ வேண்டாம், இது எனக்கு வேண்டாம், இந்த பாவத்திலிருந்து விடுதலை அடையணும்னு நீ பிரியப்பட்டு ஒருவேளை வாஞ்சித்து திரும்ப அந்த பாவம் உன்கிட்ட இருக்குமானால் கர்த்தருடைய பந்தியில நீ கலந்து கொள்ளுகிற பொழுது ஒரு நல்ல ஆழமான ஒரு நல்ல வைராக்கியமான ஜெபத்தை, ஆண்டவரே நான் இப்ப புசிக்கிற இந்த மாமிச துண்டு, அதாவது உம்முடைய சரீரத்தின் துண்டு, என்னுடைய இந்த உறுப்புல போய் அதை அழித்து கிறிஸ்துவின் சரீரமாக அந்த இடத்தை மாற்ற வேண்டும். இந்த பாவம் என்ன வருத்துகிறது, எனக்கு நோவை உண்டாக்குறது, எனக்கு மனஸ்தாபத்தை உண்டாக்குகிறது. மனஸ்தாபமே வரலன்னா எப்படி பாவத்தை நிமித்தம் நொந்து கொள்ளுகிற, உன்னை நீ அப்படியே வருத்துகிற, உன்னை குற்றப்படுத்துகிற, சீ என்று உன்னை சொல்லுகிற தன்மை உனக்கு எப்படி வரும்? இந்த வசனங்களை கேட்டு நம்ம அற்பமா நினைக்கிற என்னென்ன பாவம் உண்டு அவ்வளவு வெளிப்படையா செய்துட்டு இருப்பான் ஒருத்தன். எவ்வளவு பாவம் உண்டோ அவ்வளவு உள்ளுக செய்துட்டு இருப்பான் இன்னொருத்தன். நல்லா பார்த்துக்க, வெளிப்படையா செய்துட்டே இருப்பான் பாவத்தை, எல்லா பாவத்தையும் உள்ள செய்துட்டு இருப்பான். அவன் யார் மனசாப்படுவான்னு யோசிச்சு பாரு, யோசிங்க. கேவலப்படுகிறவன், அது நிமித்தம் சிக்ஷிக்கப்படுகிறவன், அது நிமித்தமா தண்டிக்கப்படுகிறவன் மனசாப்படுவான். அப்படியே மறைச்சி வச்சு செய்துட்டு அதனால ஒரு தீங்கை அனுபவிக்காம, ஒரு கேவலத்தை அனுபவிக்காம, கண்டுபிடிக்கப்படாம பாவத்தை செய்துட்டு இருக்கிற அப்படி மனசாப்படுவான்.
தேவன் எவனுக்கு மேல இரக்கமாயிருக்கிறாரோ அவனுக்கு தான் சிக்ஷிப்பார். நேசிக்கிற பிள்ளைகளை என்ன செய்கிறார்? சிக்ஷை மூலம் தன் பக்கம் எடுத்துக் கொள்கிறார் படிக்கிறோம். அதனால ஜாக்கிரதைப்படு. எனக்குள்ள இருக்கிற பாவம் எனக்கு வெளிச்சமா தெரியாம இருந்ததுன்னா பெரிய ஆபத்து. இந்த சரீரத்துல அந்த அபிஷேகத்தின் மூலமாக இந்த சரீரம், இந்த வார்த்தையாகி இந்த அப்பம், இந்த கிறிஸ்துவின் சரீரமாகிய அப்பம் என் சரீரத்துல வந்து அப்படியே இணைத்து அந்த இடத்தை அழிச்சிட்டு கிறிஸ்துவின் சரீரம் அதுல வளரணும். ஆண்டவரே, பரலோக ராஜ்யத்தின் வளர்ச்சி கட்டிடமாக அது வளர்கிறத நான் உங்களுக்கு பிரசங்கிக்கிற பொழுது சாட்சாத் உங்களுக்கு புலப்படும். அந்த இடத்துல உம்முடைய சரீரம் வளரணும் ஆண்டவரே, உம்முடைய சரீரமாக அந்த இடம் மாறணும் ஆண்டவரே, அந்த பாவத்துல தான் விடுதலை அடையணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீ புசிப்பாயானா அந்த இடம் மகிமைப்பட்டுக்கிட்டே இருக்கும். மகிமையடைந்த சரீரத்தை புசிக்கிறதுனால மகிமை அடைந்துட்டே இருக்கும். அந்த இடம், அந்த ஆகாரம் அப்படியே ஆசன குழாய் வழியா வெளியே போறதுக்கு கொடுக்கப்படுகிறதல்ல, அது வசனம். அந்த வார்த்தையானது மாமிசமானது என்று தான் என்ன செய்கிறோம் படிக்கிறோம். அது வசனம், வார்த்தை தான் விட்டு கொடுத்தார். அதனால சாப்பிட்டு ஜீரணிச்சு ஆசன குழாய் வழியாக முக்கி வெளியே தள்ளுங்கிறதுக்குள்ள அல்ல. அதுல முப்பத்தாறாம் வசனத்திலிருந்து படி,
புத்திரனே, நீ விதைக்கிற விதை
புத்தி என்னன்னு, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்க்க முளைத்து வராதே.
செத்தால் ஒழிய உயிர்க்க மாட்டாது.
அப்படி ஆனால் நல்ல போராட்டம் போராடு, நல்ல போராட்டம் போராடு. நீ நல்ல போராட்டம் போராடாவிட்டால் ஒரு போராட்டம் உண்டு. அதனால ரெண்டுமே போராட்டம் தான். உலகத்துக்கு அடுத்த இரண்டாம் மரணத்துக்கு அடுத்த ஆக்கினைக்கு அடுத்த நரகத்துக்கு அடுத்த மரணத்தை நீ அடைங்கிறதும் நான் போராடிதான். அதே போல பரலோகத்து பரலோகத்துக்கு அடுத்த மரணத்தை அடைகிறது நீ போராடிதான். அதனால அது பொல்லாத போராட்டம், அது பாவ போராட்டம், சாபத்துக்கு அடுத்த அக்கினிக்கு அடுத்த போராட்டம், பரலோகத்துக்கு அடுத்த போராட்டம் தான். அதனால போராட்டம் போல எழுதுகிறார். அதே போல படி விதைக்கிற போது இனி உண்டாகும் மேனியை விதையாமல் கோதுமை
நீ விதைக்கிற போது இனி உண்டாகும் மேனியை விதையாமல் கோதுமை அல்லது மற்றொரு தானியத்தின் வெறும் விதையே விதைக்கிறாய்.
விதைக்கிறாய். அப்ப அப்ப நீ இப்ப வந்து ஒண்ணு போட்டு ஒண்ணு எடுக்கிற மாதிரி ஒரு முறைக்கா அரிசி நெல்லை போட்டு ஒரு முறைக்கா நெல் அறுக்கல, ரெண்டு மூணு நெல்லுக்கே நம்ம என்ன செய்திடுறோம்? அப்ப மேனியத்தான் எதிர்பார்த்து என்ன செய்கிறோம்? மேனியத்தான் எதிர்பார்த்து என்ன செய்கிறோம்? விதைக்கிறோம். அப்படி அதற்கு தேவன்
அதற்கு தேவன் தமது சித்தத்தின்படியே மேனியை கொடுக்கிறார்.
தமது சித்தத்தின்படியே ஒன்று அறுபதாக நூறாக அதுக்கு மேலாக பலனை தேவன் தருகிறார். மேனியை கர்த்தர் என்ன செய்கிறார்?
கொடுக்கிறார்.
தருகிறார்.
விதை வகைகள் ஒவ்வொன்றுக்கும் அதற்கேற்ற மேனியை கொடுக்கிறார்.
ஒவ்வொன்றுக்கும் அதற்கேற்ற மேனி என்ன செய்கிறார்? எந்த அளவுக்கு வாஞ்சையோடு, அதான் நான் சொன்னேன், பரலோகத்துக்கு ஆத்துமாக்களை சேர்க்கிற ஒரு இடத்தில் இருக்கிறத கொண்டு பரலோகத்துக்கு மனுஷனை சேர்க்கிறதற்கு பிரயாசப்படு. அழிந்து போகிற உலகம், அழிந்து போகிற மாமிசம், அழிந்து போகிற உலகம், அதற்கு செய்யாதே என்று சொல்லுங்க. அழிந்து போகிறதுக்காக நீ செய்யாத, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். பரலோகராஜ்யத்தை நீதி தேடுங்க, எல்லாம் உங்களுக்கு என்ன செய்யப்படும்? கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நீ கொடுக்கறத கர்த்தர் கொடுப்பார். நீ செய்ய வேண்டியதை தான் செய்யணும்.
இந்த இடத்துல இவ்வளவு சத்தியத்தை இவ்வளவு உருக்கமா கேட்டுட்டு நீ சத்தியத்தை தான் கொடுக்கணும், ரட்சிப்புக்கு அடுத்தது தான் கொடுக்கணும், நித்தியத்துக்கு அடுத்தது நீ அறிஞ்சிருக்கிறது தான் ஜீவ வசனத்தை தான் போதிக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்படி
எல்லா மாம்சம் ஒரே விதமான மாம்சம் அல்ல.
மாமிசம் அல்ல, மனுஷனுடைய மாமிசம் வேற, தேவன் நம்ம மாமிசம் வேற என்பது நீ தெளிவா புரியணும்.
மனுஷனுடைய மாம்சம் வேறு, மிருகங்களுடைய.
அந்த மாமிசங்களை போல மரித்து அடக்கம் பண்ணப்படக்கூடிய மாமிசம் அல்ல, உயிர் தர வேண்டிய மாமிசம் நம்முடைய மாமிசம். அது அப்படியே போயிடும். அதனால்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உம்முடைய கரங்களிலும் ஜீவனை ஆவியை கொடுக்கிறேன். அல்லேலூயா. கொடுத்து வாங்கி திரும்ப மண்ணுக்கு எழும்ப வேண்டிய ஜீவன். அதனால அதை புரிந்து கொள்ளுங்க. நாற்பத்தி இரண்டாம் வசனப்படி அதுல
மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும்.
மரித்தோரின் உயிர்த்தெழுதலோ அந்த தாவரங்கள் அந்த விதைகள் விதைக்கிறதுக்கு முதல் முளைக்கிறதுக்கு சமமா இருக்கும்.
அழிவுள்ளதாய் விதைக்கப்படும்,
அழிவுக்கு விதைக்கப்படும். கொஞ்ச காலத்துல ரெண்டு இலை மாத்திரம் காணாம வித்த காணாது. அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும்.
அழிவில்லாததாய் எழும்.
கனவீனம் உள்ளதா விதைக்கப்படும், கனம் உள்ளதா மகிமடைந்தா எழுந்திருக்கும். நாற்பத்தஞ்சாம் வசனம்.
அந்தபடியே
அந்தபடியே
முந்தின மனுஷனாகிய ஆதாம்
அத அந்தபடி முந்தின மண்ணான மாமிசமான மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான்.
ஜீவ ஆத்மாவானான் என்று
மற்ற மாமிசங்களை போலல்ல, உயிர்ப்பிக்கிற ஜீவ ஆத்மாவானான் என்று அவன் என்ன செய்யப்பட்டிருக்கிறது.
எழுதி.
நாற்பத்தி நாலாம் வசனப்படியே
ஜென்ம சரீரம் விதைக்கப்படும்.
ஜென்ம சரீரம் விதைக்கப்படும். இதுதான் தியானத்துக்குரிய பாகம். ஜென்ம சரீரம், ஜென்ம சுபாவம் உள்ள சரீரம். பாவத்துல கற்பந்தரித்தாள் என்று அறிக்கைப்படுனால தாவீதரசர். அந்த சரீரம் என்ன செய்யப்படும்?
விதைக்கப்படும்.
விதைக்கப்படும். ஆவிக்குரிய சரீரமாக.
எழுந்து.
ரோமர் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல மாமிசத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியின் சரீரத்தின் கிரிகளை அழித்தால் பிழைப்பீர்கள். பாத்துக்க. அப்ப எந்த சரீரம் மகிமை அடைந்த சரீரம், மகிமை அடையாத சரீரம் ரெண்டையும் பகுத்து அறிந்து உயிர்ப்பிக்கப்படுகிற ஜீவனை பெற்றிருக்கிற சரீரம் உயிர்ப்பிக்கும். அந்த ஜீவனை பெறுறதுக்குரிய காலத்தை அசட்டை பண்ணி இழந்து போன சரீரம் உயிர்ப்பிக்கப்படாது. பரிசுத்த ஆவியினால முத்திரை போட்டு மறிக்கணும். முத்திரையான பரிசுத்த ஆவியானவர் என்று தெளிவாக முத்திரை குறித்து உங்களுக்கு நான் போதித்திருக்கிறேன். தெய்வ முத்திரை குறித்து அதுல நாற்பத்தி எட்டாவது வசனத்திற்குள்ள எடுத்துப்படி,
மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ
மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ
முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர்.
இரண்டாம் மனுஷன் கர்த்தர்.
ரெண்டுக்கும் வித்தியாசத்தை சொல்றாரு பாருங்க. மாமிசத்துக்கும் விதைக்கானாலும் சரிதான், மாமிசத்துக்கானாலும் சரிதான்.
மண்ணானவன் எப்படி
மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ மண்ணானவர்களும் அப்படிப்பட்டவர்களே.
மண்ணானவர்களும் அப்படிப்பட்டவர்கள்.
மண்ணோட போகிறவர்கள். மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணுக்கே திரும்புவார். அந்த சரீரம் போயிடும். அதுக்குள்ள இருக்கிற ஜீவன், அந்த ஜீவன் உள்ள இருந்து வேறொரு சரீரத்தை மகிமையடைந்த சரீரமாக எழுப்பும். அதுதான் மகிமையடைந்த தன்மைக்கு அடையாளம். அதுல நாற்பத்தி ஒன்பதாவது எட்டாவது வசனம் படிச்சுட்டியா?
மேலும் வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ
பட்டவரோ அப்படியே வானத்துக்குரியவர்களும் அப்படிப்பட்டவர்களே.
அப்படிப்பட்டவர்களே. மேலும் மண்ணானவருடைய சாயலை நாம் அணிந்து
மண்ணானவரின் சாயலை அணிந்து இன்னாருக்கும் இன்னாருக்கும் பிள்ளையாக நம்ம மண்ணான மனுஷனாக வெளியே வந்தது போல வானவருடைய சாயலை நாம் என்ன செய்ய வேண்டும்?
வானவருடைய அணிந்து கொள்வோம்.
அணிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியின் மூலமாக தான் மகிமை அடைய முடியும். அந்த பரிசுத்த ஆவியின் முத்திரையாக எழுதப்பட்டிருக்கிறது, அச்சாரமாக எழுதப்பட்டிருக்கிறது, அடையாளமாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது? எழுதப்பட்டிருக்கிறது. ஐம்பதாம் வசனம், சகோதரரே, என்னவெனில் மாமிசம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மாமிசமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை என்ன செய்யாது?
சகோதரரே, நான் சொல்கிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் சுதந்தரிக்க மாட்டார்கள்,
சுதந்திரிக்க மாட்டாது. மாமிசமும் ரத்தம் தேவனுடைய ராஜ்யத்தை என்ன செய்யாது?
சுதந்தரிக்க மாட்டார்கள்.
சுதந்திரிக்க மாட்டாது.
அழிவுள்ளது அழியாத
அழிவுள்ள மாமிசம் அழியாமையை சுதந்திரிப்பதில்லை, பெற்றுக் கொள்வதில்லை.
சுதந்தரிப்பதும் இல்லை.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை,
நாம் எல்லாரும் நித்திரை என்பது பாதாளத்துக்கு திரும்ப எழுப்பப்படுகிற நித்திரை. எல்லாரும் பக்கக்குள்ள போய் மண்ணுக்குள்ள போய் இருக்கிறோம். இந்த நித்திரை என்று சொல்லுவது அதுக்கு முன்னால கொஞ்ச பேரை கர்த்தர் எழுப்பி பரலோகத்துக்கு கொண்டு போய் அவங்களுக்கு ஒரு காரியத்தை செய்து விடுவார். அடுத்தால கீழே வந்து இவங்களை அப்படியே எழுப்புவார். அந்த நித்திரையை நம்ம யாரும் என்ன செய்கிறது இல்லை, அடைவதில்லை.
அடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது
ஆகிலும் கடைசி எக்காலம் தொனிக்கும் போது நம்ம என்ன செய்வோம்?
ஒரு நிமிஷத்திலே ஒரு மறுரூபமாக.
ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே நம்ம என்ன செய்வோம்? மறுரூபமாக்கப்படுவோம். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்துல கடைசி ரெண்டு வசனத்தை எப்படி?
கர்த்தரே ஆவியானவர்.
கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டு அங்கே விடுதலையும் உண்டு.
நாம் எல்லாரும் திறந்த முகமாய்
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியா இருக்கிற தேவனாலே அந்த சாயலாக தானே என்ன செய்வோம்?
கண்டு ஆவியாயிருக்கிற அந்த சாயலாக மகிமையின்
மகிமையின் மேல் மகிமை அடைவோம். நம்ம இந்த பக்கம் நிற்போம், ஒரு கண்ணாடியை நடுவுல வச்சிருப்போம். அந்த கண்ணாடியில நம்ம நம்ம அந்த பக்கம் தேடி பார்த்தோம்னா கிறிஸ்து அங்க நிற்பார். அப்ப நம்ம அங்க யாரா இருக்கிறோம்? அங்க பெரிய இயேசுதான் அங்க என்ன செய்வார்? இருப்பார். அப்ப இப்ப யாரா மாறி இருப்பாங்க? மகிமையின் மேல் மகிமை அடைந்து இயேசு தேவனுடைய குமாரனாய் கிறிஸ்துவுக்கு சாயலா மாறி இருப்போம். அதை ஒரு நாள் தேவன் வரும்போது நமக்கு அதை என்ன செய்வார்? வந்து அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை காணும்படியாக அன்பு செய்வார் என்று பேதுரு அப்போஸ்தலன் என்ன செய்கிறார்? எழுதி இருக்கிறார். ஐம்பத்தி ஒன்றாம் வசனம் படி
ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
அறிவிக்கிறேன்,
நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை.
அடைவதில்லை.
ஆகிலும்
கடைசி எக்காலம் தொனிக்கும். அப்பொழுது ஒரு இமை பொழுதிலே ஒரு நிமிஷத்துல நாம் அவ்வளோ என்ன செய்வோம்?
ஒரு நிமிஷத்திலே நாம் மறுரூபமாக.
இப்படியே இருக்கிறா நினைச்சிட்டு இருப்போம். தேவனுடைய சாயலுக்கு நம்ம இருப்போம். அவர்கிட்ட போய் நிற்கும் போது அவ்வளவு மகிமை நமக்கு வெளிப்படும். அப்பதான் நமக்கு தெரியும், நான் மகிமையின் மேல் மகிமை அடைந்திருக்கிறேன். பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது இந்த மாற்றங்களை உங்களுக்கு தருவார். அவர் ஒரு மனுஷனுக்குள்ள வந்துட்டு இந்த கிரியை செய்யாம அவர் போகவே மாட்டார். அவரிடத்துல ஒண்ணு அப்படி நடப்பிக்கிறதற்கு, ஒண்ணு மாற்றுகிறதற்கு திரளான என்ன இருக்குதான்?
திரளான சேனைகள் இருக்கிறதா. நமக்குள்ளால பிசாசினுடைய சேனைகள் அவ்வளவு யுத்தத்துக்கு வாரி கட்டிட்டு நிக்குதான். தேவாதி தேவனுடைய ஆவியானவருக்குள்ளால அப்படியே சேனைகள் இருக்கிற அந்த சேனைகள் வந்து இந்த சேனைகளை யுத்தம் செய்து அழித்து கிறிஸ்துவின் அவயவங்களாக மாற்றி விடுகிறார் அந்த உறுப்புகளை எல்லாம். அல்லேலூயா.